பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வேண்டி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரம் யாவையும் அருளும் kulasekarapattinam Mutharamman திருக்கோவிலின் வரலாற்று சிறப்பாகும்.
பக்த பெருமக்கள் அம்பாளிடம் வேண்டி வரங்களை வாங்கிக் கொள்வார்கள். அவர்கள் நேம்சம் என்று சொல்லக்கூடிய திருமண தடை நீங்க அம்பாளுக்கு திருமாங்கல்ய பொட்டு சாத்தி, அம்பாளுக்கு புது பட்டு சேலைகள் சாத்தி, சுவாமிக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி அம்பாளிடம் அனுகிரகம் வேண்டி பிரார்த்தனை செய்து அம்பாளிடம் அனுகிரகம் பெற்று திருமண தடை நீங்கி கண்கூடாக திருமணம் நடைபெற்றுவது சான்றாகும். தொடர்ந்து குழந்தை இல்லாத தம்பதியர்கள் தொட்டில் வாங்கி அம்பாளின் பாதத்திலே வைத்து வணங்கி ஆலயத்தின் ஸ்தல விருட்சமாக விளங்கக்கூடிய ஆலமரம் வேப்பமரத்திலே கட்டி அம்பாளின் திருவருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கையாகும். தொடர்ந்து உடம்பிலே உடலிலே உஷ்ணத்தால் ஏற்படும் கட்டிகளை குணமாக்க அம்மமுத்து என்று சொல்லக்கூடிய ஆமணக்கு விதை முத்துக்களை கொண்டு வந்து அம்பாளிடம் சமர்ப்பித்து அந்த வெட்பு நோயை நீக்குவதற்காக அம்பாளிடம் பிரார்த்தனை செய்வதும் இங்கு கண்கூடாக நடைபெறும் காரியமாகும்.
இந்த ஸ்தலம் தூத்துக்குடி மாவட்டம் tiruchendhur இலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
வாகர்த்தாபி சம்மூர்த்தோ வாகர்த்த பிரதிவர்த்தே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. இத்திருக்கோவிலானது இந்து அறநிலைத்துறைக்கு அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் ஞானமூர்த்தீஸ்வரர் திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயில் அமைந்துள்ள ஊரானது kulasekarapattinam என்று பெயர் பெற்றுள்ளது. இந்த kulasekarapattinam என்பது குலசேகர ராஜா இத்திருக்கோவில் இந்த நாட்டை ஆண்டதால் இந்த ஊருக்கு kulasekarapattinam என்று பெயர் வழங்கியது. இந்த குலசேகரப்பட்டினத்திலே அஷ்ட காளிகள் என்று சொல்லக்கூடிய இந்த திருக்கோவில் இந்த ஊரிலே எட்டு காளிகள் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அட்ட காளிகளில் ஒருவராக முத்தாரம்பாள் விளங்குகின்றாள். இந்த முத்தாரம்மன் திருக்கோயிலிலே இரண்டு திருவிழாக்கள் வெகு சிறப்பாக வெகு விமரிசையாக நடைபெறும். முதலிலே ஆடி மாதம் நடைபெறு நடைபெறுகின்ற மூணாவது செவ்வாய்க்கிழமை ஆடி கொடைவிழா, அது மூன்று நாட்கள் கும்பம் எடுத்து திருவீதி உலா வந்து நடைபெறும். மேலும் இரண்டாவது திருவிழாவான தசரா திருவிழாவானது புரட்டாசி மாதம் நடைபெறும் நவராத்திரி திருவிழாவாகும். இத்திருவிழாவானது தசரா திருவிழாவானது மைசூருக்கு அடுத்தபடியாக இங்கே குலசேகரப்பட்டினத்திலே நடைபெற்றிருக்கிறது. இந்த kulasekarapattinam dasara திருவிழாவானது உலக பிரசித்தி பெற்ற வெகு விமரிசையான பெரிய திருவிழாவாகும். இத்திருவிழாவிலே மகிஷாசுர சம்காரம் என்பது முக்கியமான நிகழ்வாகும். அந்த மகிஷாசுர சம்காரம் நடைபெறுவதற்கு பத்து நாட்கள் முன்பாக கொடியேற்றத்துடன் திருவிழாவானது ஆரம்பிக்கப்பட்டு பத்து திருவிழாவும் வெகு விமரிசையாக நடைபெற்று பக்த பெருமக்களுக்கு அம்பாள் அருளாட்சி புரிவாள். இந்த முத்தாரம்மன் என்று பெயர் வர காரணம், முத்தாரம்மன் மகிஷாசுர சம்காரம் செய்து அந்த ஆங்காரத்தையும் கோபத்தையும் தணிப்பதற்காக சிவபெருமான் மனித ரூபமாக வந்து கடலிலே முத்து குளித்து முத்து எடுத்து முத்து ஆரம் செய்து அம்பாளுக்கு அணிவித்து அம்பாளின் கோபத்தையும் ஆங்காரத்தையும் குறைத்ததால் முத்து ஆர் அம்மன் என்று அம்பாளுக்கு திருநாமம் வழங்கப்பட்டது. சுவாமிக்கு ஞானத்தை கொடுப்பதால் ஞான மூர்த்தி ஈஸ்வரர். அந்த ஆங்காரத்தையும் கோபத்தையும் தணித்து ஞானத்தை அம்பாளுக்கு வழங்கியதால் ஞான மூர்த்தி ஈஸ்வரர் என்று சிவபெருமானின் பெயராகும். இங்கே மூலஸ்தானத்திலே ஒரே கல் பீடத்திலே இரண்டு தெய்வங்களும் ஆண் பாறை பெண் பாறை என்று அந்த காலத்திலே சுட்டி காட்டி மயிலாடியிலே சிலை செய்து திரு சுவாமி அம்பாளாக தம்பதி சமேதா சமேதராக காட்சி தருகிறாள். இங்கு அம்பாளுக்கு சதுர்புஜம், அதாவது தெய்வ சுரூபமாக விளங்கக்கூடிய நான்கு கைகளாலேயே அம்பாள் காட்சி அளிக்கிறாள். சுவாமி மனித ரூபமாக இருப்பதால் இரண்டு கைகளால் சுவாமியானவர் காட்சி கொடுக்கிறார். இந்த மகிஷாசுர சம்ஹாரம் என்பது பத்து திருவிழா நாட்களிலே பத்தாம் நாள் அன்று இரவு பனிரெண்டு மணி அளவிலே நடைபெறும். இந்த தசரா திருவிழாவிலே பக்த பெருமக்கள் வேடம் அணிந்து காணிக்கை வழங்கி அம்பாளின் திருவருள் பெறுவார்கள். சுமாராக ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் பேர் அன்று ஒரு நாள் மட்டும் நமது தசரா திருவிழாவை கண்டுகளித்து அம்பாளின் திருவருள் பெறுவார்கள். Srinath Bhakti Media வாயிலாக தென் தமிழகத்தின் உலக பிரசித்தி பெற்ற kulasekarapattinam அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவில் பெருமைகளையும் தல புராணங்களையும் தசரா சிறப்பு நிகழ்ச்சிகளையும் பக்த பெருமக்கள் அம்பாளை தரிசனம் செய்து அம்பாளின் திருவருள் பெறுமாறு வேண்டுகிறோம். மேலும் இந்த Srinath Bhakti Media மேலும் மேலும் வளர்ந்து ஆன்மீகத்திலே திகழ்ந்து ஆன்மீக நிகழ்ச்சிகளை மேலும் மேலும் பக்த பெருமக்களுக்கு வெளிக்கொணர்ந்து அம்பாளின் திருவருள் பெற்று மேலும் மேலும் வளர அம்பாளை பிரார்த்தனை செய்கிறோம்.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.